திருப்புகழ் திருச்சிற்றம் பலம் தில்லையம் பலம் சுரும்புற்ற பொழில் தோறும் விரும்புற்ற குயில் கூவ துறந்துற்ற குளிர் வாடையதனாலும் துளங்குற்ற மறுவாலி விரைந்துற்ற படியால தொடந்து வருமாதர் ஆதர்வசையாலும் அரும்புற்ற மலர் மலர்மேவு செழுங்கொற்ற அணையாலும் விடை விடைமேவு மணியாலும் அழிந்துற்ற மடமானை அறிந்தற்ற மதுபேணி அசைந்துற்ற மதுமாலை தரவேனும் கருங்கொற்ற மதவேழ முனிந்துற்ற கலைமேவி கருந்துற்ற மடமானினுடனே சார் கரும்புற்ற வயல் சூழு பெரும்பற்ற புலியூரில் கலம்பற்றி நடமாடு மரன் வாழ்வே இருந்துற்று மலர்பேணி இடும் பத்தர் துயர் தீர இதம்பெற்ற மயிலேறி வருகோவே இனந்துற்ற சூரன் உருண்டிட்டு விழவேல் கொடெறிந்திட்டு விளையாடு பெருமாளே